இந்தியாவின் முதல் ரயில் ஓடிய வழித்தடம் எங்கு உள்ளது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மும்பையில் இருக்கக்கூடிய தானே அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற முதல் இந்தியர் யார்? ஆன்சரை கெஸ் பண்ணிட்டீங்களா? தாதாபாய் நவ்ரோஜி. முதன் முதலில் ஆங்கில கால்வாயை கடந்த பெண் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்த்தி சஹா. இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? இந்த ஆன்சர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ராஜா ஹரிச்சந்திரா. இந்தியாவின் முதல் இராணுவ தலைவர் யார்? இந்த கேள்விக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.